திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் தன் தேவாரப் பாடலில் நம் கந்தபெருமானை பெற்றெடுத்த பார்வதி தேவியை தன்னொரு பாகத்தே கொண்ட சிவபெருமானே, கடம்பூரில் தேர் போன்ற கோயிலைக் கொண்டவனே, உன்னுடைய கடமை அடியார்களை காப்பது போன்று அடியேனையும் காப்பது. என்னுடைய கடமை உனக்கு வேண்டிய பணிகளை செய்து கிடப்பதே என்கிறார். பாடல். நம் கடம்பனைப் பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருநாவுக்கரசர் தென்கடம்பை திருக்கரக் கோயிலான் என்று கடலூர் மாவட்டம் மேலக்கடம்பூரில் உள்ள தேர்போன்ற வடிவுடைய கோவிலில் வீற்றிருக்கும் அமிர்தகடேஸ்வரரை பற்றி குறிப்பிடுகின்றார். இக்கோவில் சிதம்பரத்திலிருந்து 31 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இத்தலம் சைவக்குரவர்கள் நால்வர், அருணகிரிநாதர், தண்டபாணி சுவாமிகள் மற்றும் வள்ளலார் பெருமான் ஆகியோரால் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். இக்கோயில் கிபி 1113ஆம் ஆண்டு முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. இங்கு 10 கரங்களுடன் காளையின் மீது நடனமிடும் நடராஜ பெருமானை பிரதோஷ நாட்களில் மட்டுமே தரிசிக்க முடியும். நன்றி. திருச்சிற்றம்பலம்.